Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா வைரஸ் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் வந்து இப்போ வேலை இல்லாமல் அந்த ரூம்லேயே இருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி வர முடியாமல் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்ன திட்டம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த website ஒன்று உருவாக்கி இந்த இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அதை வந்து அவங்க உங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து பார்த்துட்டு உங்களை வந்து எப்போ வந்து ஃப்ளைட் வந்து ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போ வந்து உங்களை வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ஸ்டெப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த website லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதான் அந்த website டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அகதிகள் மற்றும் மறுவாழ்வு தமிழகத்திற்கு வெளியே வாழும் tamil தமிழர்கள் நல ஆய்வகம்னு சொல்லிட்டு ஒரு website இப்போ வந்து இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. உடனே வந்து நம்ம சேனல் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் விமான போக்குவரத்து சேவை மீண்டும் துவங்கிய பின் தமிழ்நாட்டிற்கு வர விருப்ப விருப்பப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்ய கீழே உள்ள இணைப்பை வந்து செக் பண்ணிக்கோங்க, அதாவது பதிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி பதிவுங்கிறதும் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் வந்து படிக்க போயிருப்பாங்க, இல்லை சுற்றுலாவுக்கு போயிருப்பாங்க, இது இந்த மாதிரி டூருக்கு அந்த மாதிரி இதுக்கு கூட போயிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா வைரஸ் வந்ததுனால வந்து வெளிநாட்டிலேயே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும், நம்ம நாட்டுக்கு வர முடியாத பட்சத்தில். அது வந்து எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல Register Here அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு நோட்ஸ் இருக்கும், இது வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. COVID nineteen காரணமாக பல்வேறு நாடுகளிலிருந்து தாய் தாய்நாடு திரும்பி வர உள்ள விருப்பமானவர்கள் அப்ளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இதுக்கு என்ன தேவைன்னா பாஸ்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. பாஸ்போர்ட்டில் எப்படி நேம் இருக்கோ அதை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. குடும்ப பெயர் கடவுச்சொல், அதாவது பாஸ்போர்ட் உங்களுடைய பேர், நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க, அதுவும் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஏஜ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் நம்பரு, பாஸ்போர்ட் எப்போ டேட் வந்து முடியுது அதை கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, எப்போ வந்து அது வந்து முடியுது, ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து என்ன பர்பஸ்க்காக அங்கே போனீங்க அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சுற்றுலா அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல விசா தொடர்பு அது வந்து எல்லாமே பாப்பப் வரும். நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுறது தேவையில்லை, ஆல்ரெடி அதில் கொடுத்துருக்காங்க. விசா சார்பு விசா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொ புரியறதுக்காக கொடுக்குறேன். எல்லாமே கொடுத்துட்டு உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய அட்ரஸ், இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உங்களுடைய தாலுகா எது, நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, அது எல்லாமே வந்து கொடுங்க. எல்லாமே கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து COVID nineteen பரிசோதனை வந்து செஞ்சீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் செஞ்சதுன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. எந்த ஒரு பொய்யான தகவலும் வந்து தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க, ஏன்னா உங்களை வந்து பிடிச்சிருவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தகவல் வேணும்னா இந்த இடத்துல வந்து எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அக்ரி தனிமைப்படுத்துதல், அதாவது உங்களை வந்து தனிமைப்படுத்துறதுக்காக அக்ரி வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆட் மெம்பர், அதாவது ஒரு ஃபேமிலியிலேருந்து ரெண்டு மூணு பேர் வந்து ஃபாரினில் இருந்தீங்கன்னா அந்த ஆட் மெம்பர் கொடுத்து அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா I am a not robot அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ப்ரிவியூ, அதாவது ஒரு தடவை வந்து உங்களுடைய ஃபார்ம் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து சப்மிட், சாரி அதாவது ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து கேப்சர் ஆகி வச்சுக்கிருவாங்க. இந்த எப்போ வந்து ஃப்ளைட் வந்து விட்றாங்களோ இந்தியாலையும் இல்லை அதர் கண்ட்ரீஸில் எப்போ விட்றாங்களோ உடனே கண்டிப்பாக உங்கள் மொதல் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து நம்ம நாட்டுக்கு வந்து கொண்டு வரது தான் மொதல் வேலை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இந்த திட்டம் வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரும் வரவேற்பு வந்து கொண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபது முடிகிறதுக்குள்ளே வந்து இந்தியா வந்து ஒரு வல்லரசு நாடாக மாறுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து செஞ்சு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அப்துல் கலாம் கண்ட கனவு வந்து நிச்சயமாக நிறைவேறுங்கிற நோக்கத்தில் இருக்கும். எல்லா இளைஞர்களும் சேர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இதுபோல் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.